இன்னைக்கு அந்த பதிவு யாருக்கு தெரியுமா? எல்லாம் இப்போ மாடல் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு இப்போ வருது பாருல ட்ரெஸ்ஸு. முன்னாடி கையில் கிழிஞ்சுது, காலில் கிழிஞ்சுது, வயிற்றுல கிழிஞ்சுது, தொடையில கிழிஞ்சி, இங்கே கிழிஞ்சி, இங்கே கிழிஞ்சி, நடுவில் கிழிஞ்சி, எங்கெல்லாமோ கிழிஞ்ச இந்த ட்ரெஸ்ஸு இப்போ பின்னாடி திரும்ப விட்டு நம்ம ஊசி போடுவோம்ல, பெட்டக்ஸு, பெட்டக்ஸு கூல கிழிஞ்சு வந்துருக்கல ட்ரெஸ்ஸு இப்போ தெரியுத மாதிரி. அது எதுக்கு அந்த ட்ரெஸ்ஸை போடணும்? இதுலேயும் சில பேர் எல்லாம் கோமணம் கணக்காக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு முன்னையும் முன்னையும் போட்டு அலைதாருவா. ஆனால் மானங்கெட்ட பயவுளியெல்லாம், இது என்னல ட்ரெஸ் இது? இந்த ட்ரெஸ்ஸை தைக்கிற அந்த டெய்லர் மகாராசா எங்கேயா இருக்க? உன்னதான் ஏன் முதல்ல தேடுதேன் வெறி கொண்டு. அட ஆக்கங்கட்டா கூவை, குடியை கெடுத்தவனே. இல்லை ட்ரெஸ்ஸெல்லாம் போடுதிய ட்ரெஸ்ஸு. ஒரு பொம்பளை பிள்ளையா அடக்க ஒடுக்கமாக எத்தனை பிள்ளைய சேலை கட்டி சுடிதார் போட்டு பாவாடை தாவணியில் எம்பிட்டு அழகா இருக்குது. அது ட்ரெஸ்ஸா? இல்லை எல்லாத்தையும் அவுத்து போட்டு அரை குறையா பின்னாடி கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிக்கிட்டு வீடியோ போடுதீங்களே நீங்கள் பொம்பளை பிள்ளைகளா? தலையெழுத்துல நான் என்ன இலவெல்லாம் பார்க்கணும்னு நான் எழுதி வச்சிருக்காரோ ஆண்டவர். கர்மாந்திரத்தை சீ வெளியே சொல்லுறதுக்கே வாய் கூசுது நண்பர்களே. என்ன இலவோ, என்னென்ன நடக்க போதோ, என்னென்ன பார்த்து தொலைய போகிறோமோ, கண்ணு அவிய போதோ தெரியல. சரி, எப்படி நாசமாக போங்க. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிருங்க. நன்றி, வணக்கம் ஐயா.